தமிழ்நாடு இலவச அமரர் ஊர்தி மற்றும் தாய் சேய் நல ஊர்தி தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகே தமிழ்நாடு இலவச அமரர் ஊர்தி மற்றும் தாய் சேய் நல ஊர்தி தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் தேனி மாவட்டம் பொதுச் செயலாளர் ராஜேஷ் புஷ்பராஜ் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அரசாங்கம் செஞ்சிலுவை தலைமை அலுவலகத்திற்கு எதிராக கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் ராஜேஷ் குப்புராஜ் தெரிவிக்கும்போது 2021 ஆண்டுக்கான 600 பேர் கொண்ட தொழிலாளர்கள் ரெட்கிராஸில் பணி செய்து வந்த நபர்களின் DA பேசிக் சுமார் 6 கோடி ரூபாய் நிலுவைத் தொகைகளை வழங்கப்படாமல் இருப்பதாகவும் அதனை உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்றும் 2022 ஆண்டு மதுரை மாவட்டம் திலீப் குமார் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த சரவணகுமார் ஆகிய இரு வாகன ஓட்டுநர் விபத்தில் உயிரிழந்துள்ளனர். அவர்களுக்கான நிலுவைத் தொகை வழங்கிட வேண்டும். 4 ஆண்டுகளாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தொழிலாளர் சங்கமான LPF மூலம் மத்திய அரசாங்கத்தின் ரெட் கிராஸ் அதிகாரியிடம் பேச்சுவார்த்தை அழைக்கும் போதெல்லாம் அலட்சிய பதிலாக கூறி வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் தங்களின் கோரிக்கையை ஏற்று மத்திய அரசாங்கத்தின் மூலம் செயல்பட்டு வரும் செஞ்சிலுவை சங்கத்தின் அதிகாரிகள் பேச்சுவார்த்தைக்கு உடன்படாவிட்டால் கூடிய விரைவில் ராஜ்பவன் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட நேரிடும். ஆகவே தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். தவிர்க்கும் பட்சத்தில் தமிழகத்தில் உள்ள அனைத்து செஞ்சிலுவை அலுவலகங்களிலும் தமிழ்நாடு முழுக்க அமரர் ஊர்தி மற்றும் தாய் சேய் நல ஊர்தி பணியாளர்கள் ஒன்று திரட்டி நூதன முறையில் முற்றுகை போராட்டம் நடைபெறும் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கம். தமிழ்நாடு இலவச அமரர் ஊர்தி மற்றும் தாய்சேய் நல ஊர்தி தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்திலிருந்து ராஜேஷ், மாநில பொதுச் செயலாளர். நான் பார்த்தீங்கன்னா 2011லேருந்து 2021 வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க இலவச அமரர் ஊர்தி மற்றும் தாய்சேய் நல ஊர்தி ஆகிய ரெண்டு திட்டங்களையும் வந்து செஞ்சிலுவை சங்கம் தமிழ்நாடு கிளை பராமரித்து வந்தது. 2021ஆம் ஆண்டு 8ஆம் மாதத்தோட இந்த திட்டத்திலேருந்து விலகிட்டாங்க. அதிலிருந்து இப்போ வரைக்குமே 2025 வரைக்கும் அதில் வேலை பார்த்த 650க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுடைய பணிக்கொடையானது, அதாவது கிராஜுவிட்டி இப்போ வரைக்கும் வழங்குறதுக்கு அவங்க முன் வரல. இது சம்மந்தமாக பல முறை நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கோம், புகார் மனு கொடுத்துருக்கோம், சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து தகவல் கொடுத்துருக்கோம். பேச்சுவார்த்தை நடத்தியும் அந்த பேச்சுவார்த்தையில் அவங்க உடன்படலை. அவங்க எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் ஸ்டெப்புக்கும் வரல. ஏன்னா அவங்களுடைய ரெட் கிராஸில் நடக்கக்கூடிய அவங்க உள்கட்சி பிரச்சனையில் வந்துட்டு எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும் நிலைமைக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த பணிக்கொடையை வந்து இப்போ நடத்தக்கூடிய நிர்வாகம் தொடர்ந்து வழி நடத்துறதுக்கும் முன் வரல. அப்போ பணிக்கொடையை வந்து எங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்கறதுக்கும் அவங்க முன் வர மாட்டாங்க. இது சம்மந்தமாக நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறப்ப ஆவணங்கள் திருடு போச்சு, எங்கள்கிட்ட எந்த ஒரு ஆவணங்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கொடுத்தாங்க. அதனால் நாங்கள் ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் பண்ணலாம் தான் முடிவில் இருந்தோம். சில முதற்கட்டமாக வந்து இது ஒரு எல்லாத்தையும் கண்டித்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்கோமே தவிர ஆர்ப்பாட்டத்துக்கு முன்னே இன்னும் முடிவு பண்ணலை. இன்றைக்கி பேச்சுவார்த்தை மூலமாக அதுக்கு உடன்பாடு எட்டவில்லை என்றால் அடுத்த கட்டமாக நாங்கள் ராஜ்பவனை நோக்கி, இது தமிழ்நாடு, அதாவது தமிழ்நாடு செஞ்சிலுவை சங்கத்துக்கு முழுமையான தலைவர் கவர்னர் அவர்கள் தான். அதனால் கவர்னரோட கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக ராஜ்பவனை நோக்கி செல்லலாம் அப்படிங்கிறத முடிவில் நாங்கள் இருக்கோம்.
இந்த ஆவணங்கள் தொலைந்து போச்சு, அதுக்கான வந்து காவல் புகார் கொடுத்துருக்காங்களா? இல்லை யார் இந்த தகவலை சொன்னது?
இல்லை, இந்த தகவல் சொன்னது செஞ்சிலுவை சங்கத்துடைய ஜெனரல் செக்ரட்டரி. அவர் தான் வந்து ஆவணங்கள் திருடு போச்சு அப்படிங்கிற ஒரு தகவல் கொடுத்தாரு. அதை நான் கேட்டோம். அப்போ ஆவணங்கள் திருடு போச்சு அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட நபர்கிட்ட நீங்கள் ஏன் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னு கேட்டப்போ தான் அவங்க முன்பின் முரணாக தான் பதில் சொல்கிறாங்களே தவிர இதுக்கு வந்து ஒரு இந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கான ஈடுபாடுக்கு அவங்க எந்த இதுக்கும் வரல.
சார், இது சம்பந்தமா வந்து
சார் புரியல
எத்தனை ஆண்டுகளாக?
சார்.
எத்தனை ஆண்டுகள்
2011லேருந்து 2021 வரைக்கும் செஞ்சிலுவை சங்கம் தான் திருத்தங்கள் நடத்திட்டு வந்தது. 21 8ஆம் மாதத்து வரைக்கும் தான் பார்த்தாங்க. 1/9லேருந்து வேறு நிர்வாகத்துக்கு போயிட்டாங்க இவங்க. 2021லேருந்து 8ஆம் மாதத்துலேருந்து எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த கிராஜுவேட் தொகைக்கு எந்த ஒரு முடிவு அவங்க எட்டப்படவே இல்லை. பல முறை பேச்சுவார்த்தை நடத்தணும். அதாவது முதல் ஒரு நாள் கொடுக்கும்போது எங்களுக்கு 50,000 ஒரு ஆள் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது. ரெண்டாவது அடுத்து ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறாங்க, அதில் பார்த்தீங்கன்னா 30,000 அப்படிங்கிறது. அதாவது பேசிக் டிஏ ரெண்டையும் வச்சு தான் ஒரு கிராஜுவேட்டி ஃபைல் பண்ணுறது. ஒரு தொழிலாளருடைய இது வந்துட்டு பேசிக் சேலரியிலேருந்து 60% கொண்டு வருவாங்க டிஏ. அப்போ எல்லாத்தையும் பேசிக் டிஏ வச்சு தான் முத முதல்ல கிராஜுவேட்டி ஃபைல் பண்ணது. அப்போ கொடுக்க போகும்போது வெறும் பேசிக் மட்டும் சொல்கிறாங்க. பேசிக்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா 2021க்கு அமர ஊதிய சேவையில் வேலை பார்த்த எல்லாத்துக்குமே வந்து அரசாங்கத்தை வந்து பணம் வாங்கி அவங்க பணம் கட்டலை எல்ஐசியில். அதையும் நாங்கள் கேட்டதுக்கு அதுக்கு அந்த பணம் வாங்காமல் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை நாங்கள் பிடிச்சி தரோம், எங்களுக்கு அவங்க ஏதோ ஓசியாக கொடுக்குற மாதிரி பிடிச்சி தரோங்கிறாங்க. அரசு கொடுக்க முன் வரும்போது இவங்க ஏன் வாங்கி கொடுக்க மாட்டாங்க?
சார்? இப்போ
சார் குறைஞ்சபட்சமாக சீனியாரிட்டி வைஸாக பார்த்தீங்கன்னா பணிமுப்பு அடிப்படையில் 2011 வேலைக்கு சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா 2021 வரைக்கும் 1 லட்சத்துலேருந்து 1,30,000 ரூபா வரைக்கும் ஒருத்தர் கொடுக்க வேண்டியிருக்குது. கிட்டத்தட்ட 650 பேருக்கு மேலே இருக்கும். அதாவது ஓட்டுநர்கள், அட்மின் ஸ்டாஃபு, கால் சென்டர் பணியாளர்கள், இந்த மாதிரி எல்லாருமே இருக்காங்க. அதில் இல்லை இதில் நிறைய பேர் வேலையை விட்டு இப்போ போயிருக்காங்க. இப்போ அவங்களுக்கும் இந்த கிராஜுவேட்டி இருக்குது.
சார் இப்போ இது
அதுபோக இரண்டு தொழிலாளர் வந்து 2021 விபத்தில் இறந்து போனாங்க. 2 ஓட்டுநர். அவங்களோட குடும்பத்துக்கு அவருக்கு வரக்கூடிய கிராஜுவேட்டி தொகை கிட்டத்தட்ட 1,50,000 ரூபா ஒருத்தருக்கு. ரெண்டு பேர்த்தோடைய தொகையும் வந்து அப்போ செஞ்சிலுவை சங்கத்தோட அக்கௌண்ட்டில் வந்துருச்சு. ஆனால் அந்த அக்கௌண்ட்லேருந்து அந்த பணத்தை கூட இப்போ வரைக்கும் அவங்க கொடுக்கல. அது சம்மந்தமாக கேட்டதுக்கு எங்கள் அக்கௌண்ட்டில் எந்த பணமும் இல்லை, இடி டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க, நாங்கள் என்ன செய்ய முடியும்னு அசால்ட்டாக ஒரு இந்த ஒரு ரொம்பவும் ஒரு கூச்சம் இல்லாமல் இந்த ஒரு பதில் சொல்கிறாங்க. ரொம்ப மனதில் இருக்குன்னா அவங்க குடும்பம்லாம் பாவம் கூலி வேலைக்கு போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க, குழந்தைகளை வளர்க்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க.
சார், இந்த பேச்சுவார்த்தைக்காக இப்போ மாசம் ஒரு சந்திக்கிறதுக்கு வந்து அழைப்பு
சார் நாங்கள் ஒவ்வொரு மாதமும் குறைஞ்ச 2 தடவையாக நாங்கள் ரெட் கிராஸ் ஆஃபீஸில் போய் இப்போ மனு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். நாங்கள் பேச்சுவார்த்தை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அவங்க இது வரைக்கும் எந்த ஒரு இதுக்கும் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடலையே. ஏன்னா ஆவணங்கள் திருடு போச்சுன்னு சொல்லும்போது அவங்க நான் என்ன பேச சொல்கிறீங்க?
சார், நீங்க இன்னைக்கு போயிட்டு வந்து என்ன பார்த்துட்டு என்ன சொன்னாங்க சார்?
இன்றைக்கி பேச்சுவார்த்தையை எங்களுக்கு உடன்பட்டு அவங்க ஒரு மினிட் போட்டு எங்களுக்கு அதாவது எழுத்துப்பூர்வமாக இவ்வளோ நாளுக்குள்ளே எங்களுக்கு ராஜி ஊட்டிய பேசிக் வித் டிஏ இது ரெண்டோட கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் கொடுக்க முடியாதுன்னு ஒத்து வரலைனால் அடுத்த கட்டமாக கூடிய விரைவில் ஒரு தேதி அறிவித்து ஆர்ப்பாட்டம் நாங்கள் கவர்னர் மாளிகையை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம்.
இதோட
சார் டோட்டலாக சுமார் ஒரு 5லேருந்து 6 கோடி ரூபாய்க்கு வரலாம். 650 தொழிலாளர் தொகை வந்துட்டு ஒரு 5 கோடி 6 கோடி வரலாம் சுமார். அதாவது ஒரு கெஸ்ஸிங்கில் சொல்கிறேன் நான், முழுமையாக அவ்வளோதான் அப்படிங்கிறத நான்.
போராட்டம் எந்த மாதிரி போராட்டங்கள் பண்ற மாதிரி இருக்குமா உங்களுக்கு?
அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க வாகனத்தை செஞ்சிலுவை சங்கத்தை முற்றுவிடுவோம். மாவட்ட வாரியாக இருக்கக்கூடிய செஞ்சிலுவை சங்கத்தை முற்றுகையிட போகிறோம். அடுத்த கட்டமாக இப்போ தமிழ்நாட்டில் சென்னையில் வந்துட்டு கவர்னர் மாளிகை அவருடைய கவன ஈர்ப்பாக கொண்டு வரதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம்.
உங்க பேர் சொல்லுங்க, பொறுப்பு சொல்லுங்க.
என் பேர் ராஜேஷ் புஷ்பராஜ், மாநில பொதுச் செயலாளர்.
மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.